சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக ஆர். சிவப்பிரசாத் இன்று பொறுப்பேற்றார்.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரம் கிராமத்தில் உள்ள பத்ரகாளியம்மன் கோயிலில் அஜித்குமார் என்ற இளைஞர் தற்காலிகமாக ஊழியராக பணியாற்றி வந்தார். அவர் கோயில் நகை திருட்டு வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு போலீஸ் காவலில் இறந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை அடுத்து சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்த ஆஷித் ராவ் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். அவருக்கு பதிலாக ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பி சந்தீஷ் சிவகங்கை எஸ்பி பொறுப்பையும் கூடுதலாக கவனிப்பார் என அரசு அறிவித்திருந்த நிலையில் இன்று சிவகங்கை மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிவபிரகாஷ் பொறுப்பேற்றார். இவர் தேனி மாவட்டத்தில் மாவட்ட கண்காணிப்பாளராக பணிபுரிந்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னாச்சு என்னாச்சு?
Guard slow up. Guard order up. Guard slow up. Ten stand fast. Report the order. This way.
எந்த எந்த ஒரு கூட்டம் தானே பார்க்க போகிறோம்.
Present police station நல்லா இருக்கு.
சார், இந்த பேட்சிங்க சார்?
Sixteen batch.
Nine சரிங்க சார்.
சார், உங்கள் number sir?
Number nine four nine eight.
Nine four nine eight.
Nine four nine eight double one double one three one. White என்ன ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, ஏதாவது வேணும் கேட்குறாங்க.
ஒயிட் என்ன இப்போ.
Thank you sir.
Thank you.
Sir, கொஞ்சம்
Selfie camera.
கொஞ்சம்.
Yeah.